ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதிலாகவும் பயிற்சியாகவும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, நமது உடம்புல எல்லா உறுப்பும் முக்கியமானது தான். அதில் சிறுநீரகம் சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கணும். அதற்காக நிறைய பயிற்சிகள் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற குறைபாடுகள், அதில் ஏற்படுகின்ற கற்கள், அதில் கற்கள் வராமல் பாதுகாக்கணும். அதே மாதிரி சில நபர்களுக்கு அரிப்புகள் ஏற்படுகின்றது, அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, அதனால் ஃபீவர் ஏற்படுது, அது குழந்தைகளுக்கும் இருக்குது. இதற்கு என்ன ரெமடின்னு கேட்டிருக்காங்க. நாம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் திடமாக இயங்குவதற்கென்று நமது சித்தர்கள் ஒவ்வொரு முத்திரைகள் அழகாக கொடுத்துருக்காங்க, யோக பயிற்சிகளும் கொடுத்துருக்காங்க. ஒரு யோகாசனம் சிறுநீரகம் சிறுநீரக பையை திடப்படுத்தும். அதே மாதிரி ஒரு முத்திரையும் சிறுநீரகம் சிறுநீரக பையை திடப்படுத்தும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம ஒரு ஆசனங்கள் அதற்கு உகந்த முத்திரைகளை பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வந்துட்டீங்கன்னா உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக சிறுநீரகம் யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படுவது, அதில் அரிப்பு ஏற்படுகின்றது, அந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் வராமல் பாதுகாக்கலாம். இப்போ இதை பார்க்கின்றவர்களுக்கு பிரச்சனை உள்ளவங்க தான் பண்ணணும்னு இல்லை, தாராளமாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்துருங்க. அவர்களுடைய சிறுநீரகம் சிறுநீரகப்பை திடமாக இயங்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வராது. அதன் மூலமாக காய்ச்சல் வராமல் தடுக்கலாம். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம உடம்புல சிறுநீரகம் சிறுநீரகப்பை அதற்குள் இருக்கக்கூடிய ரெஃபரான்கள் அதனுடைய கடமைகளை கரெக்டாக பண்ணால் தான் உடம்புல கழிவுகள் வெளியேறும். அப்போ தான் ஆரோக்கியம் கைகூடும். பாருங்கள், இந்த கழிவுகள் வெளியேறி ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய கவசங்களாக நமது சித்தர்கள் நமக்கு முத்திரைகளையும் யோகாசனத்தையும் உணவு முறையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதை விட்டத காரணத்தினால்தான் நமக்கு இந்த மாதிரி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு சென்று விடுகின்றோம். அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த ஆயுதங்களை, இந்த முத்திரைகளை தான் மாத்திரை அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள், முழுமையான பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ணிக்கோங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை, முதல்ல கட்டை விரல் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலை சேர்த்துக்கோங்க. சுண்டு விரல் மோதிர விரல் இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சிறுநீரகம், சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய கற்கள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு நௌகாசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக திரும்பி நேரப்படுத்திக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் கால் பிடிச்சிக்கலாம். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். கால் பிடிச்சிக்கலாம். One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ யோக முத்ரா ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே பத்மாசனம் போட்டுக்கோங்க. இப்போ பத்மாசனத்தில் யோக முத்ரா கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ பத்மாசனத்திலே பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் இரண்டு நிமிடங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சக்தி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு இரண்டு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, ரெண்டு நாசு வழியே மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக சிறுநீரகம் சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். சிறுநீரக தொற்று எதுவுமே வராது. அதேபோல் அந்த மூலாதாரத்தில் தியானம் செய்யும் பொழுது கோநாட சுரப்பி சிறுநீரகத்துக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. நாம் நோய் எதிர்ப்பாற்றல் பெற்று சிறப்பாக வளமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.